திரைப்படத்துறையில் பல தசாப்தமாக கடந்த 55 ஆண்டுகளுக்கும் மேலாக பயணித்து வருபவர்தான் நடிகை thulasi. தற்போது அம்மா கதாபாத்திரங்களின் அடையாளமாக திகழ்ந்து வரும் thulasi தனது 3 வயதில் ஜீவன தரங்களு என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின் நாட்களில் பல திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். அதன் பின் தமிழில் சகலகலா வல்லவன் திரைப்படத்தில் கமலஹாசனின் தங்கையாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். நல்லவனுக்கு நல்லவன், தூரத்து பச்சை, தாம்பத்தியம் போன்ற பல திரைப்படங்களில் இரண்டாம் கட்ட நாயகியாகவும் கதாநாயகியாகவும் நடித்து அசத்தி இருந்தார். இதையடுத்து கன்னட இயக்குனர் சிவமணியை திருமணம் செய்து கொண்டு சில ஆண்டுகள் சினிமாவில் தலை காட்டாமல் இருந்து வந்த thulasi ஒரு கட்டத்தில் அம்மா கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க தொடங்கினார். சுந்தரபாண்டியன், ஆதலால் காதல் செய்வீர், பாண்டிய நாடு, பண்ணையாரும் பத்மினியும், ஆம்பளை என தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அசத்தி இருந்த நடிகை thulasi சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில் வருகின்ற டிசம்பர் மாதத்தோடு நான் திரைப்படங்களில் நடிப்பதை நிறுத்திக் கொள்ளப் போவதாகவும் ஓய்வெடுக்கப் போவதாகவும் அறிவித்திருக்கிறார்.